வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஊராட்சி ஒன்றியம் திருமானூர் முதல்நிலை ஊராட்சியில் மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி அவர்கள் கலந்து கொண்டார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு இருநூத்தி ஒன்று ஊராட்சிகளின் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் திருமானூர் ஊராட்சி ஒன்றியம் திருமானூர் முதல்நிலை ஊராட்சியில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல், இணையவழி மனைப்பிரிவு மற்றும் கட்டிட அனுமதி வழங்குதல், சுய சான்றிதழை அடிப்படையாக கொண்டு கட்டிட அனுமதி பெறுதல், வரி மற்றும் வரியில்லா வருவாய் இனங்களை இணையவழி செலுத்துவதை உறுதிப்படுத்துதல் மற்றும் இதர பொருட்கள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. கிராம ஊராட்சிகளில் உள்ள பொதுமக்கள் தங்களது தேவைகளை தீர்மானி தீர்மானிக்க நிறைவேற்றி அதனை செயல்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பினை வழங்குவது உள்ளாட்சி அமைப்புகளாகும். கிராம ஊராட்சியில் செயல்படுத்தப்படும் திட்டங்கள், அதன் மதிப்பீடு, பணிகளின் நிலை உள்ளிட்டவை குறித்து பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் இத்தகைய கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் நிர்வாகத்தில் பங்கு கொண்டு நிர்வாகத்திற்கு மேலும் சிறப்பு சேர்க்க வேண்டும். மக்களின் கோரிக்கைகளின் அடிப்படையில் வருகின்ற ஆண்டுகளில் திட்டங்கள் ஏதும் தேவை இருப்பின் அது குறித்து பரிசீலனை செய்யப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகள், அதற்கான நிதி ஒதுக்கீடு, வரவு செலவு திட்டங்கள், ஜல் ஜீவன் திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டுள்ள குடிநீர் இணைப்புகளின் விவரம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ள பணிகளின் விவரம், தூய்மை பாரத் திட்டம் உள்ளிட்டவை குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. பொதுமக்கள் திடக்கழிவு மேலாண்மையில் போதிய விழிப்புணர்வு பெற வேண்டும். குப்பைகளை மக்கும் குப்பை மற்றும் மக்காத குப்பைகளை என தரம் பிரித்து தூய்மை பணியாளர்களிடம் வழங்க வேண்டும். பிளாஸ்டிக் பயன்பாட்டினை தவிர்க்க வேண்டும். அப்போதுதான் சுற்றுப்புற தூய்மை என்பது உறுதிநிலை அடையும். மேலும் இணைய வழியில் மனைப்பிரிவு மற்றும் கட்டட அனுமதி பெறுதல், சுய சான்றிதழை அடிப்படையாக கொண்டு கட்டிட அனுமதி பெறுதல் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு செயல்படுத்தியுள்ள திட்டங்களை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி அவர்கள் தெரிவித்தார். பின்னர் சிறப்பாக பணியாற்றிய கிராம ஊராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பொன்னாடை போற்றி வாழ்த்து தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் சிவராமன், அரியலூர் வருவாய் கோட்டாட்சியர் கோவிந்தராஜ், வேளாண்மை இணை இயக்குனர் திருமதி கீதா, உதவி இயக்குனர் திரு பழனிசாமி, அரியலூர் வட்டாட்சியர் திருமதி முத்துலட்சுமி, திருமானூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள், கிராம பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் பேர் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.